நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
திறமையும் அனுபவமும் வாய்ந்த ஜோதிடர்களிடம் உங்கள் எதிர்காலம் குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் உடனடி ஆலோசனை பெற ibc bakthi இணையதளத்தை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பத்து பொருத்தம் பார்த்துமே ஒரு சிலர் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அதுல பலர் வந்து ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கைய வாழ்றாங்க. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம போகும். இதுக்கு ஜோதிட ரீதியான காரணமா நீங்க எதை பார்க்குறீங்க?
பெண்ணோட அம்மாவோ, அப்பாவோ, அதே மாதிரி பையனுக்கு அம்மாவோ, அப்பாவோ அவங்க வீட்லயே உட்காந்து அந்த பேரண்ட்ஸே உட்காந்து பேசிக்காக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம், கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவும் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்தில் குரு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த குருங்கிற கிரகம் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் அநேக கிரகங்களில் அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் பார்க்குதான்னு பாருங்க. இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த செவ்வாயோட பிளேஸ்மெண்ட்டும் சுக்கிரனோட பிளேஸ்மெண்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை ரெண்டு பேர் ஜாதகத்தை அப்படி இணைச்சி பார்க்கும்போது ஒரு செவ்வாய் மேல இன்னொரு சுக்கிரன் இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்துல அந்த பிரசனம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்னா, நீங்க இந்த கல்யாணங்கிற விஷயத்தை நீங்க ப்ரொசீட் பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நீங்க இணைக்கலாம் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிடுவேன். பிரசனம் அனுமதி கொடுக்கல அப்படின்னா, இப்போ இந்த கர்ணநாதனும் கோச்சாரத்துல வர சனியும் சேர்ந்து ஒருவரோட ஜாதகத்துல ஏழாம் இடத்தையோ இல்லை ஏழாம் அதிபதியோ பார்த்துட்டாருன்னா.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களையும், திருமணத்துல நம்ம பார்க்கின்ற அந்த பொருத்தங்களையும், திருமணத்துக்கு எப்படி jathagam பார்க்கணும், அதை ஜோதிடத்தோடு சம்மந்தப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. உங்களோட வீடியோவுக்கு வந்து நம்ம நேயர்கள் மத்தியில ஒரு பெரும் வரவேற்பு அப்படின்னு சொல்லியே சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வந்து வெப்சைட் மூலமா அவங்களும் வந்து உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்துச்சு. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிச்சயமா, நன்றிம்மா. ibc bakthi நேயர்களுக்கு நிச்சயமா அந்த இடத்துல வந்து, ஏன்னா அவங்க ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்கிற விஷயம் அவங்களுக்கு ரீச் ஆகணும், அவங்களுக்கு போய் சேரணும். அதுக்காக தான் அந்த முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நிறைய பேர் வந்து கால் பண்ணி அவங்களோட சந்தேகங்கள் அதெல்லாம் கேட்குறாங்க. என்னால் என்ன முடியுமோ அதை நான் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேம்மா.
இப்போ வந்து நம்ம திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசும் பொழுது பத்து பொருத்தம் பார்த்து தான் அந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த செஞ்சு வைக்கிறேன். பத்து பொருத்தம் பார்த்துமே ஒரு சிலர் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அதுல பலர் வந்து ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கைய வாழ்றாங்க. அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாம போகுது. இதுக்கு ஜோதிட ரீதியான காரணமா நீங்க எதை பாக்குறீங்க?
கண்டிப்பாக இது ரொம்ப காலமாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், இந்த பத்து பொருத்தம் பார்க்குறது அப்படிங்கிறத.
ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு விஷயத்தை அதை கையாள்வாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அந்த பொருத்தம் பார்க்குற விஷயத்தில் கடவுள் நான் தான் கடவுள் அப்படிங்கிற விஷயத்த அவர் எங்கே ப்ரூவ் பண்ணுவார் அப்படின்னா, அந்த திருமணம் அப்படிங்கிற உறவு வரும்போது அவர் நான் தான் கடவுளுங்கிறத நம்ம கண்ணை மறைச்சு அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவார். ஏன்னா இது வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது கல்யாணங்கள் அப்படிங்கிறது. அது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதோ இல்லையோ, இந்த பிரபஞ்சம் நிச்சயமாக அதில் வந்து உறுதியாக அதில் நிற்கும். அவங்களோட அனுமதி இல்லாமல் யாருக்கும் அந்த அது என் எப்படி அடுத்து கொண்டு போகணும், அந்த கல்யாண உறவு, அந்த திருமணமான உறவு வந்து எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையுமே வந்து ப்ரீ டிசைடடாக தான் இங்கே நம்ம வரோம். அப்போ இது என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பத்து பொருத்தம் இருக்கா பாருங்கள், நான் அதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டேன், நிச்சயமாக பாருங்கள். rasi porutham இருக்கா பாருங்கள், நட்சத்திரம் பொருத்தம் இருக்கா பாருங்கள், வேறு என்ன பேர் பொருத்தம் இருக்கா, நியூமராலஜிக்கலாக வந்து நம்பர் பொருத்தம் இருக்கா, எல்லாத்தையும் பாருங்கள். ஆனால் இது எல்லாமே வந்து நமக்கு பார்த்ததுக்கு அப்புறமும் சரி, நமக்கு வந்து பெரிய சக்ஸஸ் ரேட்டுக்கு சில பேருக்கு போகலையே, சில பேர் நல்லா இருக்காங்க. ஆனால் அநேக பேருக்கு அது வந்து இன்னுமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது இதை தாண்டி வேறு ஏதாவது சில விஷயங்கள் ஜ ஜோதிடத்தில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கா, இன்னும் நம்ம அதை டேப் பண்ணி இன்னும் வெளில எடுக்காமல் இருக்கோமா அப்படின்னு கேட்டோம்னா நிச்சயமாக இருக்குது. நிறைய விதிகள் வந்து நிறைய ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதையும் நம்ம தேடி எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த சக்ஸஸ் ரேட்டை இனிமேல் கொஞ்சம் கூடுதல் பண்ணிக்கலாம்.
சார், இப்ப என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு வந்து பொண்ணு ஜாதகத்தையும் மாப்பிள்ளை ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் அந்த jathagam பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் தெரியும். நீங்க வந்து இதுக்குள்ள நிறைய விதிகள் இருக்கு, இன்னும் வந்து திறக்கப்படாத நிறைய விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்?
உண்மை. ஏன்னா நமக்கு வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் கையில் இருக்குன்னா இன்னும் தொண்ணூறு பர்சன்ட் இன்னும் நம்ம டேப் பண்ணாமல் தான் இருக்கோம். அதே இன்னும் காலகட்டத்தில் இன்றைக்கி நிறைய பேர் இதை வந்து ஒரு பெரிய ரிசர்ச் ஒர்க்காகவே எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் உட்பட. அப்போது அதை அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணும்போது நிச்சயமாக அந்த சக்ஸஸ் ரேட்டை கூட்டிக்கிட்டே போகலாம். இப்போது வள அதாவது அதிகமாக இருக்கக்கூடிய வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து திருமண பொருத்தத்தில் முதல்ல பேசிக்காக இன்றைக்கி இருக்கிற பெரிய விஷயமே என்னென்னா, வீட்லேயே உட்காந்து நிறைய பேர் பொருத்தம் பார்த்துடுறாங்க.
ஆப்லயே போட்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பொருத்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி ஏகப்பட்ட ஆப்ஸ் வந்தாச்சு. இருந்தாலும் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு இந்த ஜோதிட நாலேஜும் கொஞ்சம் பேருக்கு வந்தாச்சு. பெண்ணோட அம்மாவோ அப்பாவோ, அதே மாதிரி பையனுக்கு அம்மாவோ அப்பாவோ அவங்க வீட்லேயே உட்காந்து அந்த பேரண்ட்ஸே உட்காந்து பேசிக்காக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவும் என்ன அப்படின்னா, சில நல்ல ஜாதகங்களை இவங்களே பார்த்து ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா இவங்க சில விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய தகவலை வச்சுட்டு நல்லா இருக்கும் அந்த jathagam, ஆனால் இவங்க பார்த்துருக்கிறது ஒரே ஒரு விதி தான் பார்த்துருந்துருப்பாங்க, அது சரியில்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உண்மையில அந்த jathagam நல்லாயிருக்கும். அதே மாதிரி எது சரியில்லாத ஜாதகத்தையோ அதை எடுத்து கையில் வச்சு கரெக்டாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இதுதான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கக்கூடியதில் ரொம்ப பேசிக்கான விஷயம் இதுதான். ஏன்னா எப்பயுமே நம்ம செல்ஃபாக நம்ம அனலைஸ் பண்ணிக்கும் போது நிறைய பாயிண்ட்டை நம்ம மிஸ் பண்ணிடுவோம்.
கண்டிப்பா.
பார்க்குறதெல்லாம் நல்லதாக தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் எந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் பாசிட்டிவாக பார்த்தீங்களோ அதெல்லாம் நெகட்டிவாக தெரியும். இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதனால் ஒரு ஜோதிடரோட ஹெல்ப்பை நம்ம எடுத்துக்கிறது அந்த விதத்தில் உண்மையிலேயே ரொம்ப நல்லது. இந்த ஆப்ஸ் மூலமாக பார்க்குறத இவங்களே செல்ஃபாக பார்க்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ரைட். அதே போல் இதுக்கு நிறைய இந்த இன்னும் நம்ம எடுத்து பார்க்காத விதிகள் இன்னும் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ஃபஸ்ட்டு பேசிக்காக என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் கோத்ரூ பண்ணுங்க. ராசி பொருத்தம் பார்க்குறீங்களா? பாருங்கள். ராசி பொருத்தம்னா என்ன? ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன்லேருந்து பெண்ணோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. இது ரொம்ப பேசிக்கான ஒரு விதி. அப்படி இருந்து, அதாவது அப்படி இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தால் என்ன சார் ஆகும்? அந்த கம்பேட்டிபிலிட்டியில் ப்ராப்ளம் வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரு, ஏன்னா லைஃபுங்கிற அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே இடத்த அவங்க ஷேர் பண்ண போகிறாங்க, லைஃப்பை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் இந்த ஆண் ரொம்ப நல்ல ஆணாக இருப்பாப்புல, அந்த பெண் ரொம்ப நல்ல ஒரு பொண்ணாக இருப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல இணைச்சின்னு பார்க்கும்போது பார்த்தா அந்த கம்பேட்டிபிலிட்டியில் பிரச்சனை. ஸோ இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விதி. அடுத்து natchathira porutham. இதுக்கெல்லாம் என்ன வெயிட்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் தான் நான் வெயிட்டேஜ் கொடுப்பேன். இதெல்லாம் என்ட்ரி லெவல், ஒரு கேட் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் நல்லா தாராளமாக பாருங்கள். ஒருத்தரோட நேமும் இன்னொருத்தரோட நேமும் பேர் ராசி இருக்கா, அவங்களுக்கு அந்த நேமோட டோட்டல் எந்த அளவுக்கு வருது, நியூமராலஜிக்கலாக பார்க்கணுமா பாருங்கள், அதையும் வந்து பார்த்துக்குங்க. எது எப்படி இருக்க போகிறாங்க, அடுத்து கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இவங்களோட லைஃப் இருக்க போகுது, அதெல்லாம் பார்த்துங்க. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நான் ஒரு கோல்டன் ரூலாகவே கொடுக்க போகிறேன். இது எல்லாருமே பயன்படுத்தி பார்த்துக்கலாம். எப்படின்னா, இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்தில் குரு எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், பன்னெண்டு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த குருங்கிற கிரகம் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் அநேக கிரகங்களில் அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையில் பார்க்குதான்னு பாருங்க. இது என்ன செய்யும் அப்படின்னா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறாங்கன்னா கூடுமான வரைக்கும் சண்டை வராது. ஒருத்தர் பேசுகிறத இன்னொருத்தர் காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த லைஃப். அதே போல தான் அந்த பக்கமும் ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து ஆணோட ஜாதகத்தில் அநேக கிரகங்களை பார்க்குதா அப்படிங்கிறத பாருங்க. அப்படி பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க அப்படின்னா கருத்து வேறுபாடெல்லாம் வரும், சண்டையெல்லாம் வரும். ஆனால் அது ஒரு கட்டத்துக்கு மேலே போகாத அளவுக்கு இந்த ரெண்டு அந்த உறவு வந்து பெருசாக கசந்து போயிடாது. ரெண்டு பேருக்கும் எல்லாம் எல்லா வீட்லேயும் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன சண்டைகள் அதெல்லாம் வரும், கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கும், விலகி போகாது. அது என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு எலாஸ்டிக் லிமிட்டுக்குள்ளேயே இருக்கும். இது ஒரு இந்த ரூல் வந்து சூப்பராக பொருந்தி வரும். இதை எப்படி பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படின்னா, சில பேர் போனால் கைராசி டாக்டர்னு நம்ம சொல்லுவோம். அந்த டாக்டருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அவரோட குரு நம்மளோட அநேக கிரகங்களை பார்த்துச்சு அப்படின்னா அவரை போய் பார்த்துட்டு வந்தாலே நமக்கு என்னமோ ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அவர் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் அதுக்கப்புறம் செகண்டரி. ஸோ அதே ரூலை தான் நான் இங்கே பொருத்தி பார்க்குறேன். நிச்சயமாக ஒரு நல்ல கம்பேட்டபிலிட்டி இவங்களுக்குள்ளே இருக்கும். அதே போல் ஒரு ஆணோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அதே மாதிரி பெண்ணோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், ரெண்டு அந்த செவ்வாயோட பிளேஸ்மெண்ட்டும் சுக்கிரனோட பிளேஸ்மெண்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒருவேளை ரெண்டு பேர் ஜாதகத்தை அப்படி இணைச்சி பார்க்கும்போது ஒரு செவ்வாய் மேலே இன்னொரு சுக்கிரன் இருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் பிரிவுங்கிற விஷயம் நிச்சயமாக வரவே வராது. சண்டைகள்லாம் வரும் நிறையா, இவங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கும், அதெல்லாம் ஓகே. ஏன்னா அப்படி ஒரு jathagam நான் பார்த்துருக்கேன். கரெக்டாக ஏழாம் இடங்கிறதான் களத்திர ஸ்தானம்னு சொல்லுவோம், திருமண ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல அந்த ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரனும் பெண்ணோட ஜாதகத்தில் அவங்க மனைவியோட ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது. கிட்டத்தட்ட அவங்க வந்து ரொம்ப வயதான ஒரு கப்புள் தான். ஆனால் அவங்க வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அந்யுன்யமாக இருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு வாங்கி பார்த்தா அவங்க ஜாதகத்தில் அப்படி ஒரு அமைப்பு அப்படியே இது பண்ண மாதிரி பொருத்தி வச்ச மாதிரி செஞ்சு வச்ச மாதிரி இருக்கு அப்படியே. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக இருப்பாங்க. இது மாதிரி கிடைக்கிறது சிரமம். ஆனால் இருந்தாலும் இப்படி இப் இந்த மாதிரிலாம் கிடைச்சதுன்னா விட்டுறாதீங்க. மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது சார் அப்படின்னா கூட இதெல்லாம் விட்டுறாதீங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய அந்யோன்யம் நிச்சயமாக இருக்கும். எல்லாரும் பார்த்துக்கிறது என்ன, இவங்களை கல்யாணம் பண்ணால் அடுத்து குழந்தைங்க இருப்பாங்களா, அடுத்து ஜென்ரேஷன்ஸ் இருக்குமா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எல்லாரும் அதை தான் பார்ப்பாங்க. முதல்ல இவங்க கம்பேட்டிபிலிட்டி எப்படி இருக்குது, ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ளே வாழ போகிறாங்க. அப்போ இவங்க கம்பேட்டிபிலிட்டி, இவங்க சொல்கிறத அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக இருக்கா, ஒருத்தர் ஒருத்தரோட வளர்ச்சி வந்து ரொம்ப முன்னேற்றமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணி மேலே வந்துருவாங்களா லைஃப்பில், வீடு வாசல் மற்ற சுகங்கள்லாம் இவங்களுக்கு கிடச்சிருமா, இதில் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் பாருங்கன்றதான் நான் சொல்ல வரேன். வெறும் வந்து அடுத்து குழந்தை இருக்குமான்ற ஆஸ்பெக்டை மட்டும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அஞ்சில் கேது இருக்கா இவங்களுக்கு வந்து குழந்தையே இருக்காதுன்னு சொல்லி அந்த ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அஞ்சில் குரு இருக்கா நிச்சயமாக இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு லேட் ஆகும். இதெல்லாம் வந்து செல்ஃபாக அனலைஸ் பண்ணி நல்லா இருக்கிற ஜாதகத்தையும் ரிஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. சில பேர் ஆயிலம் நட்சத்திரமா, அது பொண்ணுக்கு இருந்தாலும் சரி பையனுக்கு இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்ணுக்கு இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் பயந்துக்குருவாங்க, இவங்களை வந்து எடுக்கலாமா, அப்புறம் மாமனாருக்கு ஆகாது மாமியாருக்கு ஆகாது. அதே மாதிரி மூலம் நட்சத்திரம் இருக்காங்களா அவங்களையும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது காலங்காலமாக இது வந்து நமக்குள்ளேயே இது வந்து இந்த பே பேச்சு பொருளாக இருக்கிற விஷயம் வந்து நமக்குள்ளே ஊறிடுச்சு. எப்படி பார்த்தாலே இந்த ஜாதகத்தை தூக்கி ஓரம் வச்சிருவாங்க. ஆக்சுவலாக ஆயில்மில் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க மாமனார் மாமியாரை நல்லா பார்த்துப்பாங்க. அந்த வீட்டுக்கு ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் வராங்க அப்படின்னா அந்த வீடு கொடுத்து வச்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அவங்க ஒரு பெரிய புண்ணியத்தோட தான் இந்த வீட்டுக்கு வராங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சும்மா ஜஸ்ட் லைக் that நம்ம அப்படியே ரிஜெக்ட் பண்ணுறது சரியாக இருக்காது. அது இன்னைக்கு காலகட்டத்தில் பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறதும் சரி, பொண்ணுக்கு பையன் கிடைக்கிறதும் ரொம்ப ஒரு பெரிய குதிரக்குமான ஒரு வேலையாக இருக்குது.
கண்டிப்பா சார், கண்டிப்பா
அதில் இந்த மாதிரி விஷயங்களை இவங்க எல்லாரும் தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது. செல்ஃபாக அனலைஸ் பண்ணுறதை விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு எக்ஸ்பர்டைஸ்ட்டை போயிட்டு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு அவங்க அந்த அட்வைஸை வாங்கிக்கிறது இதுக்கு ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும்.
சார். இப்போ வந்து நீங்க கோல்டன் ரூல் ஒண்ணு வந்து நீங்க நேயர்களோட நம்ம கூட ஷேர் பண்ணிட்டீங்க. இந்த மாதிரி வேற என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு சார் கல்யாணத்துல பார்க்க வேண்டிய விஷயம்?
நிறைய இருக்குது. அதில் இன்னொன்று மு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, எல்லாரும் என்ன எல்லாரும் நமக்கு பேச்சு பொருளாகவே என்ன இருக்குன்னா, வீட்டில் குருபலன் வந்துருச்சா பாருங்கள், அடுத்து வீட்டில் கல்யாணத்து வயசில் பொண்ணோ பையனோ இருக்காங்க அப்படின்னா அடுத்து பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடலாம், பையன் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்வாங்க. குரு பார்வை வந்துருச்சான்னு பாருங்கள், அந்த ஏழாம் இடத்துக்கோ ஏழாம் அதிபதிக்கோ குரு பார்வை வந்துருச்சான்னு பாருங்க. குருவையும் பாருங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கல்யாணத்தை நடத்தி வைக்க போகிற கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவரோட அனுமதி இல்லாமல் யாருக்குமே கல்யாணம் நடக்காது.
சார் இல்ல புரியல சார், சனி பகவானுக்கும் கல்யாணத்துக்கும் கனெக்ஷன் இருக்கா என்ன?
எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா, சனி பகவானோட அனுமதி இல்லாமல் உங்களால் வீடு கட்ட முடியாது. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணுமா, அவரோட அனுமதி இல்லாமல் உங்களுக்கு வேலை கிடைக்காது. படிக்கிறது நல்லா படிக்கணுமா, அவரோட அனுமதி இல்லாமல் உங்களோட படிப்பை நீங்கள் ஃபுல்ஃபில்லாக முடிச்சுட்டு வெளியில் வர மாட்டீங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் அடிப்படையில் ஆரம்பித்து என்னெல்லாம் நமக்கு தேவையோ எல்லா தருணத்துலையும் சனி பகவானோட பார்வை நமக்கு அந்தந்த கட்டத்தில் கரெக்டாக விழுந்திருக்கும். ஒரு உதாரணத்துலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து சுமாராக படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, பொதுவாகவே ஜாதக ரீதியாக சொல்லணும்னா ரெண்டாம் இடத்த கல்வி ஸ்தானம்னு நம்ம சொல்லுவோம். ஸ்கூல் எஜுகேஷன் கல்வி ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்த கோச்சாரத்தில் வர சனி ஏதாவது ஒரு பார்வையில் மூணு ஏழு பத்து பார்வையில் அந்த இடத்த பார்த்துருச்சுன்னா சரியாக படிக்காத குழந்தைங்க கூட கடகடன்னு படிக்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோ நாள் சுமாராக படிச்சுட்டு இருந்த குழந்தை அப்படியே மடமடன்னு படிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இவரோட பார்வை ரொம்ப முக்கியம். அது மாதிரி படிப்பில் ஆரம்பித்து கல்யாணத்துக்கும் இவரோட பார்வை ரொம்ப முக்கியம். இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சனி பகவான் கோச்சாரத்தில் இன்றைக்கி வந்து கும்பத்தில் வக்ரமாக இன்றைக்கி வந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட மூணு ஏழு பத்து பார்வையில் நம்மளோட ஏழாம் அதிபதியோ இல்லை ஏழாம் இடத்தையோ அந்த சனி பகவான் பார்த்துட்டாருன்னா அந்த காலகட்டத்தில் தான் திருமணம் நடக்கும், நடந்திருக்கும். இதை இன்னுமே நான் கொஞ்சம் இன்னுமே டிஃபைன் பண்ணி சொல்கிறேன். நான் சனி பகவானும் பார்க்கணும், இல்லை நம்மளோட கர்ணநாதன் ஒருத்தர் இருப்பார். எல்லார் ஜாதகத்துலேயும் ஒரு கர்ணநாதன் இருப்பார். மொத்தம் நம்மளோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கர்ணம் அப்படின்னு போட்டு பவகர்ணம், பத்திரை கர்ணம், நாகவம் கர்ணம், சதுஷ்பாதம்னு அந்த மாதிரி ஒரு பதினோரு கர்ணம் இருக்குது.
அவர் யாரு சார்?
இந்த பதினோரு கர்ணத்துக்குள்ளே தான் நம்மளோட பிறப்பு இருக்கும். அந்த ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒரு அதிபதி ஒருத்தர் இருப்பார். இப்போ நாகவம்னு எடுத்துட்டோம்னா ராகு தான் வந்து அதுக்கான கர்ணநாதனாக இருப்பார். பத்திரை கர்ணம் எடுத்துக்கிட்டோம்னா கேது பகவான் தான் அதுக்கான கர்ணநாதனாக இருப்பார். இப்படி ஒவ்வொரு கர்ணத்துக்கும் ஒருத்தர் அதிபதியாக இருப்பார். அப்போது இந்த கர்ணநாதனும் கோச்சாரத்தில் வர சனியும் சேர்ந்து ஒருவரோட ஜாதகத்தில் ஏழாம் இடத்தையோ இல்லை ஏழாம் அதிபதியோ பார்த்துட்டாருன்னா அந்த டயத்தில் தான் திருமணம் நடக்கும். நீங்கள் வேணால் உங்களோட ஜாதகங்களை செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே திருமணம் ஆனவங்களோட ஜாதகங்களை செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக எக்ஸாக்டாக அவங்களோட அந்த வெட்டிங் டேட்டு டைம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோச்சாரத்தில் இந்த விஷயங்கள் நடந்திருக்கும். அப்போ மட்டும்தான் திருமணம் நடக்கும். ஒன்று அந்த பையனுக்கு உண்டானதில் நடக்கும், இல்லை அந்த பெண்ணுக்கு உண்டானதில். சரி, இதனால் என்ன அப்படின்னா அந்த உறவு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு அர்த்தம். ஒருவேளை இது சரியான இந்த பார்வையில் அந்த கல்யாணம் திருமணம் நடைபெறலை அப்படின்னா அது அந்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக அமையாது. ரொம்ப நாளைக்கு அந்த சக் அந்த லைஃப் வந்து ட்ராவல் ஆகாது. அந்த திருமண உறவு வந்து ரொம்ப நாளைக்கு ட்ராவல் ஆகாது. அப்போ இனிமே கல்யாணத்துக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க, வீட்டில் பையனோ பொண்ணோ பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கால்குலேஷனை கொஞ்சம் எடுத்துக்கங்க. அதுக்கான டைம் வந்துருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க. அப்படியான டயத்தில் உங்களோட திருமணங்களை நீங்கள் பசங்களுக்கான திருமணங்களை வச்சிங்க அப்படின்னா அந்த உறவு அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டு வெளியில் வந்துட மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா சனி பகவானுங்கிறவர் ரொம்ப ஸ்லோவாக மூவ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரு திருமண வாழ்க்கை இருக்க போகுது அப்படின்னா அதை விட இன்றைக்கி இருக்கிற ஒரு பெரிய கிஃப்ட் வேறு எதுவும் இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கி ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே வந்து நிறைய பேருக்கு ரொம்ப கசப்பாக போயிடுது அந்த விஷயம். அதுக்கு ரொம்ப மூல காரணமாக இந்த கோல்டன் ரூலை நிச்சயமாக எல்லாருமே பயன்படுத்திக்கலாம்.
கண்டிப்பா.
இப்படி தான் நடந்திருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்களேன், எத்தனை கல்யாணம் இந்த உலகத்தில் நடந்திருந்தாலும் கரெக்டாக இந்த ரூலில் மட்டும்தான் அந்த கல்யாணங்கள் நடந்திருக்கும். நமக்கு தெரியாமலே அது நடந்திருக்கும். இவ்வளோ நாள் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். எல்லாரும் குருவை தான் பிடிச்சிட்டு இருக்கோம். குருவும் தேவை தான். குருவை விட இவரை பாருங்கள், இவர் பார்க்குற காலகட்டத்தில் திருமணம் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணோட ஜாதகத்திலேயே ஆறாம் அதிபதி தசை நடந்துட்டுருக்கு அப்படின்னா கூடுமான வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதை அந்த தசா புத்தியும் பார்க்கணுமா சார் அப்படின்னா நிச்சயமாக பார்க்கணும். ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசை நடந்தாலே கொஞ்சம் வீக்காக இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஆறாம் அதிபதி தசை நடந்ததுன்னா அந்த இடம் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அந்த டயத்தில் ஏழாம் மதி இதுக்கு உண்டான அவங்களுக்கு திருமண பொருத்தம்லாம் வந்துருச்சு, நான் எல்லாம் பார்த்துட்டேன். இந்த தசாபுத்தியை சில பேர் கவனிக்காமல் விட்டுருப்பாங்க. அப்படி அந்த டயத்தில் கல்யாணம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக அந்த உறவில் ஏகப்பட்ட சண்டை சச்சரவு நிச்சயமாக இருக்கும். பொதுவாகவே கணவன் மனைவின்னு இருக்கும்போது யாருக்கா ஒருத்தருக்கு ஆறாம் அதிபதி தசை நடந்ததுன்னா கூட வீட்டில் சண்டைகள் நிச்சயமாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் நடக்குதுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். கூடுமான வரைக்கும் இவங்க ரொம்ப விட்டு கொடுத்துட்டு அந்த காலகட்டத்தை கடந்துட்டு போகிறது ரொம்ப நல்லது. அந்த ஆறாம் அதிபதி தசை நடக்கும் போது தான் ஒரு வீட்டில் பெரிய அளவில் சண்டை நடந்ததுன்னு சொல்ல வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ரெண்டு பேருமே கொஞ்சம் அமைதியாக இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு, ஓகே இது வந்து கிரகங்கள் நம்மளை கூப்பிடுது சண்டைக்கு, அந்த விஷயத்தை கொஞ்சம் கடந்து போக பழகிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விஷயமும் நான் ரொம்ப சேர்த்து பார்ப்பேன். நான்
திருமண பொருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால நான் இதை கேட்கிறேன். இப்போ வந்து நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போறாங்க. அப்ப இந்த லவ் மேரேஜ் பண்றவங்க வந்து என்ன மாதிரியான பொருத்தம் பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா?
எனக்கு தெரிய வர லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது அந்த பிரபஞ்சம் ஏற்கனவே அவங்களுக்கு முடிவு பண்ணியாச்சு. இவங்களுக்கு இவங்க தான் அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணியாச்சு. இவங்களும் மனசார இறந் இணைஞ்சிட்டாங்க. அந்த திருமண உறவுங்கிறது, திருமண பந்தம்ங்கிறது நம்ம ஊருக்காக அந்த கல்யாணம் பண்ணிக்க போகிறோமே தவிர, நீங்கள் அந்த ரொம்ப நல்ல டீப்பாக லவ் பண்ணுறவங்களை கூப்பிட்டு கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கணவன் மனைவியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நிகழ்காலத்திலே அவங்க அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இனி வரும் காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு திருமண பொருத்தம் பார்க்கறது இனிமேல் கொஞ்சம் டஃப்பாக தான் ஆகிட்டே போகும். இது ஈஸியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த மாதிரி ஏன்னா காதல் கல்யாணங்கள் இனிமேல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஆகும், ஆக போகுது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நிச்சயமாக அவங்க பார்க்க வேண்டாம். அவங்க நாள் கிழமை எதையுமே பார்க்க வேண்டாம். அவங்க பாட்டு அவங்க தன்னோட லைஃப்பை நிச்சயமாக ப்ரொசீட் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
சார், இப்ப நீங்க வந்து இந்த விஷயத்த சொன்னீங்க. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, கல்யாணம் அப்படிங்கிற விஷயத்த வந்து அவங்க பொருத்தம் எதுவும் பார்க்காம பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன், பிசினஸ்க்காகவோ இல்ல குழந்தைக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துல வந்து அவங்க வந்து jathagam அப்படிங்கிறத பார்க்கும்போது ஜோசியக்காரங்க வந்து கண்டிப்பா சொல்லுவாங்கல்ல, இந்த பொருத்தம் இல்ல அந்த பொருத்தம் இல்லைங்கிற மாதிரி. அப்ப அந்த சூழலை வந்து அவங்க எப்படி சார் ஹேண்டில் பண்ணணும்?
இது பிராப்தம்னு நான் சொல்லுவேன். இது ஏற்கனவே ஏன்னா சில பேர் வந்து அந்த பூர்வ ஜென்ம பந்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் பிராப்தம். அவங்களுக்கு இப்படி தான் அந்த லைஃப் கொண்டு போகணும்னு இருக்குது அப்படின்னா அது யார் நினச்சாலும் மாற்றிருக்க முடியாது. எனக்கு அப்படி ஒரு கிளைண்ட் அனுபவம் எனக்கு இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம் அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே நல்லா டீப்பாக ஒரு அந்யுன்யமாக நல்லா லவ் பண்ணாங்க. அவங்களுக்கு அவங்களோட பேரண்ட்ஸோட அனுமதி பெருசாக கிடைக்கல. ஒரு கட்டத்தில் அவங்க என்ன ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா, கல்யாண பொருத்தம் பார்ப்போம், அதாவது காதல் பண்ணதுக்கப்புறம் கல்யாண பொருத்தம் அவங்க வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் பொருத்தம் பொருத்தம் பார்ப்போம். அந்த பொருத்தம் சரியாக வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் நாங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த பொருத்தம் வரல அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கணும், இதுதான் வந்து கண்டிஷன் அப்படின்னாங்க. இவங்களும் சரின்ட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஜோசியக்காரங்களை போய் பார்த்துருக்காங்க, அஸ்ட்ராலஜர்ஸை போய் பார்த்துருக்காங்க. அஞ்சு பேரும் சொல்லி வச்ச மாதிரி பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அஞ்சு பேரும் பொருத்தம் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயத்த சத்தம் போட்டு ஒரு விஷயத்த சொல்லும் போது அஞ்சு பேரும் இல்லை அப்படின்ட்டாங்க. இவங்க அந்த கண்டிஷன் படி ரெண்டு பேரும் பிரிஞ்சு, இவங்க இந்த ப அந்த ஆண் வந்து அவங்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு, இந்த பெண் வந்து வேற ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாச்சு. கிட்டத்தட்ட பத்து வருஷம் வாழ்க்கை நகன்றுச்சு. ஆனால் இருந்தாலுமே இவங்க அந்த நினைவுகளும் இவங்களை விட்டு போகலை. அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபாகவும் ரெண்டு பேருக்குமே இல்லை. இவங்க தனியாக ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு, அவங்க கல்யாணம் பண்ணியாச்சு. ஆனால் ரெண்டு பேருக்குமே அந்த லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிரிஞ்சு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சந்திச்சுக்கிறாங்க. ஒரு பொதுவான இடத்துல ரொம்ப ஒரு ஒரு ஃப்ளைட் ட்ராவலில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அப்படி சந்திச்சுக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. உன் லைஃப் எப்படி இருக்குது, என்னோட லைஃப் எப்படி இருக்குன்னு ஒன்று பழைய காதலர்கள் காதலர்கள் வந்து ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது இந்த மாதிரி போயிட்டு இருக்கணும்னு, ஏன் நம்ம ரெண்டு பேரும் திருப்பி கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த திருமணத்தை பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இருக்கிற பெரிய சந்தேகம் என்னென்னா, இன்றைக்கி நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இருக்கிற பெரிய சந்தேகம் என்னென்னா, சார் அன்னைக்கு எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி பொருத்தம் இல்லைன்னாங்க, இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், வருஷங்கள் ஓடியாச்சு, இப்போ கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அவங்க கல்யாணம் பண்ணி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது, நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்போ இது என்ன சார் சொல்ல வருது, நாங்கள் பொருத்தம் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க அதை செய்யணுமா செய்யக்கூடாதாங்கிற ஒரு டவுட் அவங்களுக்கே வந்துருச்சு. நான் அவங்களுக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த அதாவது நீங்கள் ஆல்ரெடி வந்து உங்கள் ரெண்டு ஆன்மாவும் ஒன்றரை கலந்துருச்சு நீங்கள் லவ் பண்ணுற காலத்திலே. அந்த நினைவுகள் உங்களை வேற ஒருத்தரோட வாழ விடாது, அது அதை அலோவ் பண்ணாது. அந்த அதாவது அந்தளவுக்கு உங்களுக்கு ஆழமாக பதிஞ்சாச்சு, அந்த நினைவுகள் வந்து அவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சாச்சு. அது எப்படி திருப்பி கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல விட்டுருச்சு பாருங்க. அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, லவ் மேரேஜாக கண்ணை மூடிட்டு பண்ணுங்க, இது நம்ம பிராப்தம். அதனால் அதுக்கப்புறம் போய் திருப்பி நான் கல்யாணம்லாம் பண்ணிட்டு பத்து வருஷம் கழிச்சு போய் திருமணம் பொருத்தம்லாம் தயவுசெய்து பார்க்காதீங்க. அந்த கம்பேட்டபிலிட்டிலாம் வந்து உங்களுக்கு மற்றவங்களுக்கு இருக்கிறத விட உங்களுக்கு கூடுதலாகவே கொஞ்சம் அந்த இடத்துல அதிகமாக தான் இருக்கும். உங்களோட பிராப்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லைஃப்பை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும்.
சார், இப்போ நீங்க வந்து நிறைய விஷயம் வந்து நீங்க இந்த திருமண பொருத்தம், திருமணத்துக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு பார்க்கணும், அதோட கோல்டன் ரூல்ஸ் எல்லாம் என்னங்கிற மாதிரியான விஷயம் சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட வந்து திருமண பொருத்தம் பார்க்க வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பார்ப்பீங்க, எந்தெந்த பிராப்தம்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவீங்க?
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்த மாதிரி எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், எதையுமே நான் விட மாட்டேன். ஏன்னா அதில் ஏதாவது ஒரு பர்சன்டாவது இருக்கா, இவங்களை சேர்க்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்பேன். எவ்வளோக்களவு வந்து இதில் கர்ணநாதன் பார்ப்பேன், எல்லாத்தையும் நான் தரவாக செக் பண்ணுவேன். நான் எனக்குன்னு ஒரு செட் வச்சுருக்கேன், அந்த செட் ஆஃப் இதில் எல்லா ரூல்ஸ்லேயும் அது பொருந்தி வருதா அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியில் பிரபஞ்சத்துலேருந்து உத்தரவு இருக்கான்றதையும் கேட்டுருவேன் நான். அதாவது கடைசியில் பிரபஞ்ச உத்தரவுங்கிறது பிரசனம்.
ஓ சரி சார்.
இந்த ஜாதகத்துக்கு, இந்த ஆணோட ஜாதகத்துக்கு இந்த பெண் ஜாதகம் வந்து பொருத்தமாக இருக்கா அப்படிங்கிறத அன்னைக்கு தேதியில் இப்போ அவங்க பேரண்ட்ஸ் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்கள வச்சுக்கிட்டே நான் ஒரு பிரசனம் போட்டு பார்ப்பேன். அதுதான் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட். அந்த பிரசனம் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த உறவை நீங்கள் நீங்கள் இந்த கல்யாணங்கிற விஷயத்தை நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நீங்கள் இணைக்கலாம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிடுவேன். அந்த பிரசனம் அனுமதி கொடுக்கல அப்படின்னா வேண்டாம், நீங்கள் வேற யாரையாவது வந்து இந்த இந்த இது வேண்டாம், இந்த பொருத்தம் வேண்டாம், நீங்கள் வேற யாரையாவது ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுவேன். இதுதான் நான் இவ்வளோ நாளாக நான் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இது இதோட சக்ஸஸ் ரேட் ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற எல்லா விஷயத்தை விட கடைசி இந்த ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பிரசனம் துல்லியமாக சொல்லிடும் இந்த உறவு எவ்வளோ நாளைக்கு போக போகுது, எப்படி இருக்க போகுது, எந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருந்துக்கணும், கணவன் மனைவியாக சேர்ந்துட்டாங்க அப்படின்னா எந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமாக சொல்லிடும். அதையும் நான் அவங்களுக்கு ரொம்ப வெளிச்சம் போட்டு அவங்களுக்கு நான் சொல்லிடுவேன், அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து இப்படி தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத. ஸோ பிரசனம் ரொம்ப முக்கியம் இதில்.
எப்படி திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம ரொம்ப நோட் பண்ணி பார்க்கணுங்கிற மாதிரியான ஒரு ஐ ஓப்பனிங் வீடியோவாவே இந்த வீடியோ இருக்கும் சார். இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
திறமையும் அனுபவமும் வாய்ந்த ஜோதிடர்களிடம் உங்கள் எதிர்காலம் குறித்த அனைத்து கேள்விகளுக்கும் உடனடி ஆலோசனை பெற ibc bakthi இணையதளத்தை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.